Bhakthi Neram YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். கோட்டையம் எபிசோடில் வந்து சிவன் கோயில், கிருஷ்ணர் கோயில், ஐயப்பன் கோயில் பார்த்துருப்பீங்க. அடுத்த எபிசோடாக நம்ம விஷ்ணு கோயில் பார்க்க போகிறோம். அதே பாதை தான். சிவனை தரிசிச்சுட்டு கீழே வந்து கிருஷ்ணரை பார்த்துட்டு அப்புறம் ஐயப்பனை பார்த்துட்டு அதே வழியில் இந்த பக்கம் போனால் இடது கை பக்கமாக திரும்பும் பொழுது விஷ்ணு கோயில் வருவதாக சொன்னாங்க. அந்த பாதையிலேயே உங்களை கூப்பிட்டு போகிறேன். இதெல்லாம் நீங்கள் வந்து கார் பார்க்கிங் வந்து சிவன் பார்க்லேயே, சிவன் கோயில்லையே வந்து நிப்பாட்டிடலாம். பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. இதெல்லாம் நடந்து வந்து பார்க்கும் தொலைவில் தான் இருக்குது. வயதானவர்கள் மட்டும் வண்டியில் வந்து கூட்டு வந்து காட்டுறது சிறப்பு. நடக்கக்கூடிய பக்தர்கள் வந்து நடந்தே வந்தீங்கன்னா உங்களுக்கு சாமியின் அருளை வந்து நல்லா பெறலாம். ஃப்ரீயாக பார்க்கலாம் வந்து சாமியை. ஏன்னா காரை விட்டு இறங்கி இறங்கி கார் நிப்பாட்டுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு அந்த கஷ்டம்லாம் உங்களுக்கு இருக்காது. வாங்க நம்ம விஷ்ணு கோயிலை பார்ப்போம். பக்தர்கள் அங்கேருந்து வரும்பொழுது கோயிலில் வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து அப்படியே திரும்புது. ஏன்னா இதுவரை வந்து நம்ம அப்படியே நேர்பாதையில் சென்றிருந்தோம். இந்த பக்கம் இடது கை பக்கமாக திரும்பினா வந்து நம்ம விஷ்ணு கோயிலுக்கு வந்து போயிடலாம். யாரும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த பாதையும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நேர்பாதையில் வரும்பொழுது அப்படியே வந்து லெஃப்டில் திரும்பும் பொழுது அப்படியே வந்தாலே தெரிஞ்சிருது கோயில் எங்கே இருக்குன்னு அப்படியே தெரிஞ்சிருது. அங்கே விஷ்ணுக்கு வந்து போர்டு இருக்குது வெளியிலேயே, நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சிவன் கோயிலை தவிர மற்றதெல்லாம் சின்னதாக இருந்தாலும், கோயில் சின்னதாக இருந்தாலும் உள்ளே இருக்கும் கடவுளுடைய அருள் வந்து நமக்கு மிகப்பெரியது. அங்கே மற்ற பிரகாரங்கள்லாம் இருக்கிறதுனால தான் வந்து முருகருக்கு, உள்ளே இன்னொரு சிவனுக்கு, பத்திரகாளிக்கு, பிள்ளையாருக்கு இருக்கிறதுனால தான் நம்மளால் கோயில் அவ்வளோ பெரிய கோயிலாக இருந்து இந்த கோயிலும் மிகப்பெரிய கோயிலாக தான் இருக்கிறது. உள்ளே போய் நம்ம விஷ்ணு அருளை தரிசிக்கும் வாருங்கள். இங்கே வெண்கலத்தான விளக்குகள் வந்து வெளியில் வைத்திருக்கார்கள். நிறைய விளக்குகள் இங்கே காணப்படுகிறது. ஏகப்பட்ட விளக்குகள் இங்கே வைத்திருக்கிறார்கள். கோவிலை சுற்றியே வந்து விளக்குகள் அனைத்தும் இருக்கிறது.
நம்ம எல்லா கோவிலை போலயே வந்து பெரிய பெரிய விளக்குகள் இந்த போல் இருப்பது போல் இந்த மாதிரி சின்ன விளக்குகளும் அழகாக இதெல்லாம் ஏற்றி பார்த்தோம்னா நமக்கு மிக சிறப்பாக இருக்கும். கோயிலை சுற்றியே விளக்குகள் அனைத்தும் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சின்ன விளக்குகளும் நிறைய வைத்திருக்கார்கள். நான் ஏற்கனவே சிவன் கோயிலில் சொன்ன மாதிரியும் கிருஷ்ணன் கோயிலில் சொன்ன மாதிரி தான் கோயில் சுற்றியும் அந்த விளக்குகளை பார்க்கும்போது தங்கத்திலேயே ஆன போல் நமக்கு காட்சி அளிக்கும். விஷ்ணு கோயில் பார்க்குறீங்க. இங்கேயும் இரண்டு பிரகாரங்கள் கோயில் இருக்கிறது. இடது கை பக்கமாக கிரில்லையும் வந்து ஏற்றுறதுக்காக இங்கே வந்து நிறைய வைத்திருக்கிறார்கள். அகில்ல ஏற்றுற மாதிரியும் இது விஷ்ணுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது பூஜை ஏதாவது நடைபெற்றிருக்கோன்னு நினைக்கிறேன். அதனால தான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். கோயிலின் பின்புறம் வந்தால் நமக்கு ஐயப்பன் காட்சி அளிக்கிறார். இங்கே வந்து ஐயப்பனுடைய திருவுருவம் பதிந்த ஐயப்பன் காட்சி அளிக்கிறார். அவருக்காக ஒரு சின்ன கோபுரம். அதனைத் தொடர்ந்து இடது பக்கமாக இன்னொரு ஒரு சின்ன இது இருக்கிறது. இங்கு வந்து முதன்மை கடவுள் பிள்ளையார் வந்து இருக்கிறார். கோயிலினுடைய நம்ம வந்தது பின்பகுதின்னு நினைக்கிறேன். அதாவது கொடிமரம் இருக்கும் பகுதி தான் எப்போதே முன்பகுதியாக இருக்கும். அதனால் இந்த பக்கம் வந்து வலது கை பக்கம் பிள்ளையாரை நம்ம பார்த்துருப்போம். அந்த பக்கம் முருகர் இருப்பார்னு நினைக்கிறேன். இங்கே கொடிமரம் அமைந்திருக்கிறது. அழகிய கொடிமரத்தினுடைய விஷ்ணு கோயில் வந்து கோட்டையம் பகுதியில் நம்ம பார்க்கும் நாலாவது கோயில் விஷ்ணு கோயில். நான் சொன்னது போல் வெளியில் வந்து சட்டையெல்லாம் கழட்டாமல் தரிசிக்கிறவர்களுக்காக உள்ளே போனால் கண்டிப்பாக சட்டையை கழட்டி விட்டு தான் செல்லணும்.
இந்த பகுதியிலும் விளக்குகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஏதோ விசேஷம்தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் நேற்று போல். இதை தொடர்ந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நிறைய விளக்குகள், கொஞ்சம் நஞ்ச விளக்குகள் கிடையாது, ஏகப்பட்ட விளக்குகள் வைத்திருக்கு. கோயிலுடைய இடதுபுறமாக வந்து தாய் ஒரு பகவதி தேவி தாயுடைய சிலை இருக்கிறது. பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெரிகிறது உங்களுக்கு நிறைய விளக்குகள், ஏகப்பட்ட விளக்குகள். இதை 108 அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிற மாதிரி ஏதாவது கணக்குக்காக இருக்குமான்னு என்று தெரியவில்லை எனக்கு கரெக்டாக. ஆனால் ஏகப்பட்ட விளக்குகள் இருக்கிறது இங்கே. சிவன் கோயிலில் நம்ம பார்த்த மாதிரி இங்கேயும் ஒரு யானை வந்து யாராவது கோயிலுக்கு தானமாக வழங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்கேயும் ஒரு யானை இருக்கிறது, அதையும் நம்ம வந்து இப்பொழுது பார்க்கலாம். அதே போல் கோயிலை சுற்றி வரும் பொழுது நவகிரக சாமியும் வந்து இங்கே இருக்கிறாங்க. நவகிரகத்திலான எல்லா சாமியும் இங்கே இருக்கிறாங்க. இந்த ஒரு சின்ன கோபுரத்தில் வந்து அங்கே நவகிரகம், சின்ன கோயிலில் ஒரு முனிவருடைய சிலை இருக்கிறது. அதை தொடர்ந்து இந்த கோபுரத்தில் சிவன் வந்து இருக்கிறார். இந்த கோபுரத்தை தொடர்ந்து தான் நவகிரகத்திலான அனைத்து நவகிரகம் வந்து இதில் தீபம் ஏற்றுறாங்க. மக்கள் வந்து தீபம் ஏற்றுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே நவகிரகத்தோடு பார்க்குற முதல் கேரளாவில் இருக்கிற கோட்டையத்தில் இருக்கிற கேரளாவில் இருக்கிற கோயில் நினைக்கிறேன். அதை தொடர்ந்து மிகப்பெரிய யானை பார்த்து நான் சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டு கோயிலில் வேண்டிக்கிட்டு கொடுக்குற மாதிரி இங்கேயும் வந்து அந்த யானை இருக்கும் வரை அதற்குண்டான செலவுகளை வந்து ஏற்றுப்பாங்க. வெறும் தானமாக அதை மட்டும் கொடுத்துட்டு விடாமல் அதற்குண்டான செலவுகளையும் வந்து ஏற்றுப்பாங்க. யானை வந்து கோயில் உள்ளேயே இருக்குது. அதை பராமரிக்கிறதுக்கு 2 பேர் இருக்காங்க, பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
விஷ்ணு கோயிலை பார்த்தோம். சுற்றி என்னென்ன பிரகாரங்கள்லாம் இருக்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். மேற்கொண்டு நமது தமிழ் மீடியா என்டர்டெயின்மெண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்தி நேரம் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோட்டயம் சீரியஸில் 4வது கோயிலாக சிவன் கோயில் மற்றும் கிருஷ்ணர் கோயில், ஐயப்பன் கோயில், விஷ்ணு கோயில் அனைத்தையும் நம்ம பார்த்துருப்போம். பக்தி நேரம் யூடியூப் சேனல் சார்பாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மட்டும் இல்லாமல் உலக அளவிலும் இருக்கும் கோயில்களை எடுத்து வருங்காலங்களில் நம்ம வழங்க போகிறோம். நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக், கமெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப்ஸ் தான் எங்களை மேற்கொண்டு அனைத்து கோயில்களுக்கும் போகிறதுக்கு வந்து ஊக்கத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம். பக்தி நேரம் யூடியூப் சேனலுக்காக கேரளா கோட்டயத்திலிருந்து விஜயகுமார். நன்றி, வணக்கம்.